வணக்கம் நண்பர்களே, மிக எளிமையாக தச்சு வேலை கற்று நமது வீட்டுக்கு தேவையான பர்னிச்சர்கள் அனைத்தும் மிக எளிமையாக கற்றுக்கொள்ளலாம் வாங்க. முதல்ல நமக்கு தேவையான உபகரணங்களை பார்ப்போம். இது வந்து உளி. உளி வந்து என்னென்ன சைஸில் இருக்கணும்னா, ஃபஸ்ட்டு சைஸ் வந்து 1/4 இன்ச்சு, செகண்டு சைஸ் வந்து 1/2 இன்ச்சு, மூணாவது 3/4 இன்ச்சு, நாலாவது 1 இன்ச்சு, அஞ்சாவது 1.25, ஆறாவது 1.5 இன்ச்சு, ஏழாவது 2 இன்ச்சு. மேக்சிமம் 2 இன்ச்சுக்குள்ளே போதும்.
அப்புறம் பேசிக்காக உளி தீட்டுறதுக்கான சென்ட்ரிங் பேப்பரு, அப்புறம் வந்து சாணக்கல்லுன்னு சொல்லுவாங்க, உளி தீட்டுற கல். இது வந்து ஆன்லைன்லேயே விற்கிது, பர்ச்சேஸ் பண்ணிங்க. இது வந்து முப்பட்டாரம். இந்த முப்பட்டாரம் வந்து ரம்பத்தை கூராக்கிறதுக்காண்டி பயன்படுது. அப்புறம் இந்த ஃபைலு, இது வந்து மைக்கா இதுமாரி வுட்டெல்லாம் சைஸ் பண்ணுறதுக்காண்டி உள்ளது.
அப்புறம் இதுக்கு வந்து அடிக்க தேவையான சுத்தியல், மழுக்கம்பி, அப்புறம் வந்து ரம்பம், அப்புறம் கொரடு, screw driver, measurement tape, right angle மூலமட்டம்.
துளைகள் அடிக்க தேவையான அடியல் உளிகள், அப்புறம் ஸ்பிரிட் லெவலு, ஸ்பிரிட் லெவல்னால் அந்த நீர்மட்டம், அப்புறம் தூக்கு குண்டு, screw drive machine, lighter machine, drill machine, அப்புறம் கிரைண்டிங் மிஷின், அப்புறம் wood cutter cutting machine, scale, பேனா, மார்க்கரு, பென்சில். அப்புறம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ எனக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய், நன்றி, வணக்கம்.